கொடுக்குறோம். ஆனா இங்க வந்திருக்கிற அத்தனை தாய்மார்களும் உங்கள் 10 மாசம் சுமந்த வயித்தை தொட்டு பார்த்து சொல்லுங்க, உங்க பிள்ளை பணக்காரனா இருக்கணும்னு ஆசைப்படுவீங்களா? உங்க பிள்ளை பெரிய பதவியில இருக்கணும்னு ஆசைப்படுவீங்களா? இல்லை என் பிள்ளை ஒழுக்கமா வாழ்ந்தான்னு சொல்ல ஆசைப்படுவீங்களா? என்ன ஆசைப்படுவீங்க? சத்தமா சொல்லுங்க. அப்பனா அவன் டாஸ்மாக் கடைக்கு போகக்கூடாது. நல்லா சொல்லுங்க, போகக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது. இப்போ எல்லாம் ஸ்கூல்ல எத்தனையோ வந்திருக்கு. தலைவர் உங்களுக்கு நிறைய விஷயம் சொல்ல காத்திருக்கிறாரு. என்னை விட நிறைய புள்ளி விவரங்களோடு நாளைய எப்படி கடந்து செல்வது என்று சொல்வதற்காக நமது தலைவர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். நிறைய பேர் இங்க கேட்குறாங்க, சிவகாசியில நீங்க மாநில அரசுகளுக்கு போயிட்டீங்க, சிவகாசி பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்னு. இல்லை நண்பர்களே, இந்த சிவகாசியில் தான் பெரிய குளத்தை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் முதன் முதலாக தூர்வார தொடங்கியது நாங்கள் தான். இந்த ஊரும் மண்ணு எங்களை காப்பாற்றும் நம்பிதான். விஸ்வநத்தத்தில் குளம் இருக்கிறது என்று இளைஞர்கள் சொன்னபோது யாருமே நம்பல. இல்லப்பா, பனைமரத்தை சுத்தி தோண்டிப்பாரு, அங்க குளம் நம்மளுக்கு வரும் என்று சொன்ன அவர்களோடு நம்பிக்கையில் நின்றது. பாட்டாளி மக்கள் குடிச்சி கொடுத்த சுற்றுப்புற சூழல் அறிவும் ஊக்கமும் தான் டாஸ்மாக் கடையை எதிர்த்து போராடுவதற்கான தைரியம் பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்தது. ஏன்னா ஒரே நாள்ல 99,000 கடைகளை மூடுவதற்கான சட்ட நடவடிக்கை எடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சியும் தலைவர் அன்புமணி ராமதாசும் அவர்கள்தான் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.